வணக்கம் தோழர்களே. அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டின்னு இந்து முன்னணி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்றத்துல கலவரத்தை தூண்ட நினைத்தவர்கள் பாரத மாதாக்கு ஜே என்று சொல்லுகிறார்கள். உடனே எதிர்த்தாப்புல நின்ன இளைஞர்கள் எல்லாரும் அல்லாஹ் அக்பர்னு சொல்றாங்க. சொன்னவர்கள் இந்துக்கள். தெரிச்சு ஓடி இருக்காங்க இந்து முன்னணியினர். இன்னொரு பக்கம் gr swaminathan என்கிற நீதிபதி எதிர்த்து வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை மதுரையில் நடத்தி இருக்கிறார்கள். இதெல்லாம் தாண்டி நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் இந்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை நீக்க வேண்டும், பதவி நீக்கம் செய்ய வேண்டும், இவர் நீதிபதியா இருக்க தகுதியற்றவர் அப்படின்னு அங்க அவைத்தலைவரா மக்களவையினுடைய தலைவரா இருக்கக்கூடிய ஓம் பிர்லா அவர்களிடம் தீர்மானத்தை நிறைவேற்றி கையில கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் பல திடுக்கிடுகிற தகவல்கள் இருக்கு. என்ன நடக்குது தோழர்களை தமிழ்நாட்டுல? எப்படியாவது தமிழ்நாட்டுல கால் பதிச்சிடணும், இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கலவரத்தை செய்துவிட வேண்டும், அதன் மூலமாக சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வழியாக ஆழக்கூடிய திமுக அரசிற்கு ஒரு நெருக்கடியை உண்டு பண்ண வேண்டும், இதை வைத்து ஓட்டு அறுவடை செய்ய வேண்டும். இதுதான் பாஜக ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் கும்பல் அவர்களோடு இருக்கிற கூட்டு கும்பலினுடைய திட்டமிடல். அதுல ஒரு அஜெண்டா தான் திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்தை வச்சு பல வழிகள்ல முயற்சி நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கு ஆர் எஸ் எஸ்ல அவர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத் முக்கியமான ஒரு அழைப்பை விட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? திருப்பரங்குன்றத்துல அந்த இஷ்யூல ஆர் எஸ் எஸ் உடைய உதவி தேவைப்பட்டா நாங்க செய்ய தயாராக இருக்கிறோம், எங்ககிட்ட வந்து கேட்டீங்கன்னா, எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நாங்க உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறோம். நான் மோகன் பகவத் வகையராக்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல ஆர் எஸ் எஸ் பருப்புல அவங்க ஐயா பருப்பும் வேகாது. ஏன்னா தமிழ்நாடு சமூக நீதி பூமி. இங்க ஒரு மத கலவரத்தை உருவாக்கி சூழலை மாற்றி ஓட்டு பறிக்கலாம் என்று நினைச்சா அது முடியவே முடியாது. காரணம், இங்க நூற்றாண்டு கால போராட்ட விதையும் அரசியலும் விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மோகன் பகவத்துக்கு நினைவூட்டுங்க சங்கிகளா. இதுக்கு இடையில ஏதாவது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தணும்னு ஏதோ ஒரு சங்கி சிக்கந்தர் தர்காவுக்கு குண்டு வைக்க போறேன்னு கிளப்பி விட்டுருக்கான். கலெக்டர் அலுவலகத்துக்கு, இங்க முக்கியமான அலுவலகத்துக்கு மெயில் வந்திருக்கு, சிக்கந்தர் சாவடியில குண்டு வைக்க போறோம். இங்க சிக்கந்தர் சாவடியில குண்டு வைப்பாங்களாம், கோவையில கோவை கலெக்டர் அலுவலகத்துக்கு குண்டு வைப்பாங்களாம், சில கல்லூரிகளுக்கு குண்டு வைப்பாங்களாம். இப்படி மெயில்ஸ் அங்கங்க வந்துட்டு இருக்கு.
தேர்தல் வரப்போதுனாலே சங்கிகள் நேர்மையாக தங்கள் அரசியலை சொல்லி மக்கள் மனதை வென்று ஓட்டு வாங்கி ஜெயிக்க மாட்டாங்க. தேர்தல் ஆணையத்தை கூட்டணியா சேர்த்துக்கிட்டு ஓட்ட திருடுற ஓட்டு திருட்டு கும்பல் இது. இவங்கிட்ட நேர்மை, அறம், நெறி இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. எனவே இப்படி ஒரு குழப்பத்தை குண்டு வைக்க போறோம் அப்படின்னா ஒரு குழப்பமாகும்ல, அதுதான் அவங்களுக்கு தேவை. அதுக்கப்புறம் போய் எல்லாத்தையும் செக் பண்ணி எல்லாம் பார்த்து சரி பண்ணிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு அயோக்கியத்தனமானவர்கள் தான் ஆர் எஸ் எஸ் பாஜக சங்கப்பரிவார் கும்பல். இதுக்கு இடையில பாஜகவினுடைய ஆர் எஸ் எஸ் சங்கப்பரிவார் கும்பலினுடைய அவர்களுடைய பல்வேறு அமைப்புகளினுடைய முகத்திரையை கிழிக்க ஆரம்பித்திருக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல். இதுல டெய்லி கிளம்பி ஒரு கும்பல் வந்துருதுங்க கோயிலுக்கு. முன்னாடி நின்னு ஏதாவது ஏழரை இழுக்கிறாங்க திருப்பரங்குன்றத்துல, ஏதாவது ஒண்ணு. முதல்ல விளக்கேத்தலனாங்க, கேச போட்டானுங்க, இங்க வந்தானுங்க, கடை அடைக்க சொன்னாங்க, எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணிட்டே இருக்கிறானுங்க. இப்ப வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கிறானுங்க, இதே திருப்பரங்குன்ற வீதியில இந்துக்களை திரட்டுறாங்களாமா. ஒரு பதினஞ்சு அரைவேக்காடு அல்லுசிலுகெல்லாம் கிளம்பி வந்து, வாங்க நாமெல்லாம் இந்துக்கள் ஒன்றாக திரளுவோம், அது எங்களுக்கு தெரியும், நாங்க இந்துக்கள், நாங்க அடுத்தவனை கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டோம், அடுத்தவங்க நாசமா போகணும்னு நினைக்க மாட்டோம், அடுத்தவங்களுடைய வழிபாட்டு உரிமையில கை வைக்க மாட்டோம், அடுத்தவங்களுடைய நம்பிக்கையில அசிங்கப்படுத்த மாட்டோம், புரிய வைக்க முயற்சி பண்ணுவோம். நான் கடவுள் மறுப்பாளர்னா ஏன் கடவுள் மறுப்பு என்பதை யார் மேலேயும் திணிக்க மாட்டேன். ஆனா சங்கிகள் அப்படி இல்லை, ஏதாவது ஒரு வழியில எனக்கான அதிகாரத்தை அடையணும். இது ஆரிய பார்ப்பன அதிகாரத்துக்கு இதுக்கெல்லாம் அடியாள நிக்குதுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த திருப்பரங்குன்ற வீதியில இறங்கி பாரத் மாதா கி ஜே அப்படின்னு கோஷம் போட்டிருக்கிறாங்க. அவங்க அப்படித்தானே பத்து பேர் சேர்ந்தா கோஷம் போட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாரத மாதா வாழ்க, பாரத் மாதா கி ஜே அப்படின்னு போடுறது அவங்க வழக்கம். அது குண்டலிங்க சக்தி எழுப்பி போடுவாங்க. இது திருப்பரங்குன்றத்துல அதே வேலையை செஞ்சிருக்கு இந்த சங்கி கும்பல். அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது எழுத்தாப்புல சின்ன பசங்க நிக்கிறாங்க, யங்ஸ்டர்ஸ், ஒரு இருபது வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற சின்ன பசங்க அவங்க நிக்கிறாங்க. நின்னுட்டு அந்த பசங்க என்ன பண்ணிட்டானுங்க, அல்லாஹு அக்பர்ன்ட்டானுங்க. என்னவா, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் அப்படின்னு அவங்க முழக்கம் போட இவனுங்க மிரண்டு போய் பாக்குற, யாருடா அவங்க, இவங்க பாக்குறதுக்கு இந்தா இருக்காங்க, எல்லா பயிலும் இந்து பயிலுகளா இருக்கானுங்க, இவங்க எதுக்குடா அல்லாஹு அக்பர் முழக்கம் போடுறானுங்க அப்படின்னு தெரிச்சு போய் டேய் டேய் போங்கடா போங்கடா அப்படின்னு சின்ன பசங்க நடு ரோட்டை மறிச்சு விளையாண்டுட்டு இருக்கும்போது காரு கண்ணி வரும்போதே ஏய் ஓடுங்கடா, ஓரமா போய் விளையாடுங்கடா அப்படின்னு மிரட்டுவானுங்களே. அது போல இந்து முன்னணி அந்த பசங்களை ஏய் ஓடுங்கடா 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 அப்படின்னு மிரட்டி பாக்குறாங்க. அவன் தான் உங்களை அடிச்சு அப்பயே ஆள் அவுட் ஆக்கிட்டான்ல, இனி மிரட்டி என்ன பண்ண போறீங்க பாருங்களேன் இந்த வீடியோவை.
பாத்தீங்கல்ல, அட்டி ஒன்னொன்னு இடியா விழுந்துருச்சுங்க. சின்ன பசங்க வேற இல்லையா, போற போக்குல விளையாட்டு செட்டுல புடைல் புடைன்னு போடுறானுங்க. இது ஒரு பக்கம் நடக்குதுங்க. இன்னொரு பக்கம் இங்க இருக்கிற மதுரை உயர் நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தின் மாண்பை கெடுத்திருக்கிறார், நீதிமன்றத்தின் நம்பிக்கையை மக்கள் மன்றத்துல கெடுத்திருக்காரு இந்த நீதிபதி gr swaminathan. நீதிமன்றத்தின் அறத்தை குலைத்திருக்கிறார். இதை ஒருபோதும் நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம். நீதித்துறைக்குள்ள இருந்தே நீதித்துறையை காலி செய்து கொண்டிருக்கிறார், அழித்துக் கொண்டிருக்கிறார் gr swaminathan. அதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று போராட்டத்தை நடத்தினார்கள். பாருங்க,
திரு ஜி ஆர் சாமிநாதனுடைய அவசர கோல உத்தரவு, ஒருதலை பட்சமான உத்தரவு எந்த வகையிலும் அரசியல் சட்டத்துக்கு அடிப்ப உகந்தது அல்ல.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதுதான் நாம பார்லிமெண்ட்ல என்னென்ன பண்ணணும்னு பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. பார்லிமெண்ட்ல இந்த ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்வதற்கான வேலைகள்ல நம்ம இறங்கியிருக்கோம். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லுது. அது எதமோ சாமிநாதனுக்கே சொன்ன மாதிரி தீர்ப்பு. அதுல என்ன தெரியுமா உச்ச நீதிமன்றம் சொல்லுது? இங்க பாருங்க, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நீதிபதிகள் கேடயமா பயன்படுத்தக்கூடாது. உங்களை பாதுகாத்துக்கிற கேடயமா பயன்படுத்தாதீங்க. நீதிமன்றத்தை அவமதிச்சுட்டாங்க, ஐயோ அம்மம்மா அப்படித்தான், ஐயோ காப்பாத்துங்க அப்படின்லாம் நீதிபதிகள் கதறாதீங்க. அந்த சட்டத்தையே விமர்சனங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும் ஒரு ஆயுதமா பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஒருபோதும் அதை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இங்கதான் gr swaminathan ஒரே நாள்ல வழக்கு எடுத்து, ஒரே நாள்ல வழக்கு பேசி, ஒரே நாள்ல தீர்ப்பு சொல்லி, அப்புறம் ஒரே நாள்ல அசிங்கப்பட்டு, ஒரே நாள்ல அவமானப்பட்டு, ஒரே நாள்ல கேவலப்பட்டு ஓடி போயிட்டாரு. இதெல்லாம் கடுப்பாயி காண்டாயி அரசு உச்ச நீதிமன்றம் போயிடுச்சு. தமிழ்நாட்டோடு கைகோர்த்து நிற்கிற இந்தியா கூட்டணியின் தோழர்கள், இந்தியா கூட்டணியின் கட்சிகள் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் கையெழுத்திட்டு இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற தீர்மானத்தை போய் முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. யாருக்கிட்ட? சபாநாயகர்கிட்ட, ஓம் பிர்லா கிட்ட. இப்ப என்னன்னா, நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோம்னு இல்லைங்க, அடிச்சோன்னு இருக்கணும். அதைத்தான் அங்க எம்பிக்கள் செஞ்சிருக்கிறாங்க. பாருங்க, ஒரு பக்கம் மக்கள் மன்றமாக இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்துல நமக்கான வேலைகளை செய்வது, லோக்கல்ல மக்கள் இறங்கி அடிக்கிறாங்க. இப்ப எல்லா பக்கத்துலயும் அடி. இதுக்கு இடையில ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்த சிக்கந்தர் மலை இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல ஒரு தூண் இருக்குல்ல, அளவைக்கல்லு, அதை குறித்த ஒரு வெள்ளக்காரன் ஒரு டாக்குமெண்ட் வெளியிட்டு இருக்கான். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நெருக்கி நூத்தி இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட் என்ன சொல்லுதுன்னா, சிக்கந்தர் அந்த தர்காவுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த தூணு ஒரு அளவைக்கல் அப்படின்னு ஆதாரத்தை வெளியிட்டிருக்காங்க. அதை மக்கள் வெளியே போட்டு வைரல் ஆயிட்டு இருக்கு பாருங்களேன்.
இதுக்கு இடையில இன்னொரு அடி, இந்த தொல்லியல் துறை இருக்கு இல்லையா, அந்த தொல்லியல் துறையில ஏழு பேர் கொண்ட ஒரு டீம் கலெக்டர்ட்ட அனுமதி வாங்கி அந்த மலையில ஏறி மூன்றரை மணி நேரம் அது தீபத்தூணா இல்லை அளவைக்கல்லா என்னன்னு பாத்துருவோம் அப்படின்னு மூன்றரை மணி நேரம் ஆய்வு பண்ணி அதுல இருக்கிற கல்வெட்டுக்கள், அதுல இருக்கிற குறிப்புகள், அதனுடைய அளவு எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. கலெக்டர்ட்ட அவங்க வந்து ஒரு அறிக்கையை கொடுக்க போறாங்க. தொல்லியல் துறையினுடைய துணை இயக்குனராக இருக்கக்கூடிய யத்தீஷ்குமார் அவருடைய தலைமையில தான் போயிருக்காங்க. அப்புறம் அங்க லோக்கல்ல இருக்கிற தாசில்தாரு, விஓக்கள் இவங்களையெல்லாம் கூட்டிட்டு போய் மொத்தமா அவங்க மேற்பார்வையில இந்த ஆய்வுகள் நடத்தப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையும் வெளியே வந்துடும். இது ஒரு பக்கம் சங்கிகள் கதற ஆரம்பிச்சிருக்காங்க, பாருங்க பாருங்க தொல்லியல் துறை வேணும்னே போய் ஆய்வு பண்ணுது, வேணும்னே ஆய்வு பண்ணுது. ஏங்க சங்கிக தான் சொல்றீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ஒரு ஒரு புத்தகத்தை தொல்லியல் துறை வெளியிட்டிருக்கு, அந்த புத்தகத்திலே இது தீபத்தூண் இருக்குன்னு உருட்டி விடுறீங்க. ஆனா அந்த புத்தகத்துல இருப்பது தீபத்தூண் இல்ல, இடையில் இருப்பதுதான் தீபத்தூணு, உச்சியில இருப்பது அளவைக்கல் தான். அதுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. அன்னைக்கு அந்த புஸ்தகம் உங்களுக்கு இனிச்சிச்சு, இன்றைக்கு தொல்லியல் துறையினோடனே பதறீங்க கதறீங்க. அப்ப உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு உங்ககிட்ட ஒரு அஜெண்டா இருக்குன்னா தான் நீங்க பதறணும். அப்ப இவ்வளவு பதற்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? உங்க குட்டு நட்டெல்லாம் வெளிவரப்போகுதுன்ற பயமா இருக்கும். எனக்கு என்னங்க ஒரே கேள்வி அப்படின்னா, இந்துக்களுக்காக இடஒதுக்கீட்டுக்கு போராட வரமாட்டான், கல்வி உரிமைக்காக போராட வரமாட்டான், நிதி ஒதுக்கீடு கொடுக்கல போராட வரமாட்டான், கட்டமைப்புக்கு நிதி ஒதுக்கீடு கொடுக்கல போராட வரமாட்டான். இங்க இருக்கிற இந்து மக்கள், பெரும்பான்மை இந்து மக்களுக்கு எய்ம்ஸ் கேட்டா கொடுக்க மாட்டான், பெரும்பான்மை இந்து மக்களுக்காக நாம ஒரு மெட்ரோ கேட்டா கொடுக்க மாட்டான். இந்து கோயில்களில் இருக்கிற வருமானத்திலிருந்து கல்லூரிகளையோ பல்கலைக்கழகங்களையோ சின்ன சின்ன பள்ளிக்கூடங்களையோ சின்ன சின்ன இன்ஸ்டிடியூஷன்ஸ், தொழில்நுட்ப கல்லூரிகளையோ அல்லது ஒரு பாலிடெக்னிக் மாதிரியான கல்லூரிகளையோ உருவாக்கி அந்த ஊர்ல இருக்கிற பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சா, இதே இந்து முன்னணியை சேர்ந்த கும்பல் நேரா போய் கவர்னரை பார்த்து, ஆளுநரை பார்த்து, ரவியை பார்த்து, கோயில் பணத்துல கல்வி நிலையங்கள் கட்டக்கூடாது, தமிழ்நாடு அரசு அது சார்பாக ஒரு சட்ட மசோதாவா அனுப்பியிருக்காங்க, அதுல கையெழுத்து போட்டுறாதீங்கன்றாங்க. ஏங்க, இந்துக்களுக்கு ஆஸ்பத்திரி வரக்கூடாது, இந்துக்களுக்கு மெட்ரோ வரக்கூடாது, இந்துக்களுக்கு நல்ல ஃபேக்டரிஸ் வந்துடக்கூடாது, இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு வந்துடக்கூடாது, இந்துக்கள் கோயில்கள்ல அனைத்து சாதியும் அர்ச்சராகக்கூடாது, இந்துக்கள் கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாது, இந்துக்கள் குடியிருக்கக்கூடிய கோயில் நிலத்துல குடியிருந்தாங்கன்னா அதுல ஒரு கேஸை போட்டு அந்த வீடெல்லாம் இடிக்க விட்டு அந்த நிலத்தை ஒரு வாரத்துல புடுங்குங்க அப்படின்னு நீதிமன்றத்துல இருந்து உங்க ஆள்கிட்ட ஒரு தீர்ப்பை வாங்கிட்டு வருவீங்க. அதன் மூலமா இந்துக்களுடைய வாழ்க்கையவே காலி பண்ணுவீங்க. இது செய்யறது எல்லாம் ஆர் எஸ் எஸ். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, இந்துக்களுக்கானவர்கள் இல்லை இவர்கள்.
இவர்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள், அதான் புரிஞ்சுக்கணும். இவர்கள் ஒரே விஷயம், ஆரிய பார்ப்பன கும்பலினுடைய அரசியல் அதிகாரத்திற்கு வேலை செய்பவர்கள். இவங்க ஒருபோதும் இந்து மக்களுக்கானவர்கள் இல்லை, ஒருபோதும் சாமானிய மக்களுக்கானவர்கள் இல்லை, ஒருபோதும் மனிதகுல விடியலுக்கானவர்களாக இல்லை என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க தோழர்களே.